வணக்கம். ராசி சக்கரத்தில் மூன்றாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி மிதுன ராசி. இந்த ராசி ஒரு காற்று ராசி, இது ஒரு ஆண் ராசி, இது உப ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசி அதிபதி புதன் பகவான். இந்த ராசியில் எந்த ஒரு கிரகமும் உச்சமோ நீச்சமோ அடைவதில்லை. இந்த ராசியில் பிறந்த 3 நட்சத்திரம் மிருகசீரிடம் 3 4 பாதங்களும், திருவோதிரை 4 பாதங்களும், புனர்பூசம் 1 2 3 பாதங்களும் இந்த மிதுன ராசியில் அடங்கும். பொதுவாகவே இந்த மிதுன ராசிக்காரர்களுடைய இயல்பான குணம் எப்படி இருக்கும், இந்த புரட்டாசி மாதம் 30 நாட்களும் இந்த மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. பொதுவாகவே அவங்களுடைய குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் ஒரு சில வரிகளில் சொல்கிறோம். உங்களுடைய நண்பர்களோ அல்லது உறவினர்கள் வகையிலையோ நீங்கள் பார்த்த உறவுகள் வகையிலோ அவங்கக்கிட்ட இந்த குணம் பொருந்தி போகுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதை ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு புரட்டாசி மாதம் 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். பொதுவாகவே இந்த மிதுன ராசிக்காரங்க ரொம்ப அன்பானவங்க, கொஞ்சம் இரக்க சுபாவம் இவங்கக்கிட்ட இருக்கும், புத்திசாலிங்க, சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடியங்க, தனிமை விரும்பிங்க, இரட்டை தன்மை உடையவர்கள், நல்ல பேச்சாற்றல் உள்ளவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இது 4 கால் ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா காரியத்திலுமே இரண்டு விதமாக சிந்திக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு கல்வி கற்பதில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். மனதுக்கு பிடித்த தொழிலை தான் அதிகமாக செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுடைய பார்வை பார்த்திங்கன்னா ஒரு காந்த பார்வை தான், அப்படியே கண்ணிலேயே பேசுகிற மாதிரி தான் இருக்கும். உடல் மாநிறமாக இருக்கும். அதே மாதிரி ஒல்லியான ஹைட்டான உயரமுடையவர்களாக இவங்க இருப்பாங்க. பேச்சு சாதுர்த்தியம் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இவங்க பெரும்பாலும் பார்த்திங்க அப்படின்னா எளிதில் பிறரை நம்ப மாட்டாங்க, கொஞ்சம் பயப்படுவாங்க. பயந்த சுபாவம் கொஞ்சம் இவங்களுக்கு இருக்கும். இவங்களுடைய முகம் பார்த்திங்கன்னா எந்நேரம் ஒரு சிரித்த முகத்துடனே இருக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்கக்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய பழக்கம் என்ன அப்படின்னா தேவையில்லாத விஷயத்தை அதிகம் தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக அதற்காக அதிக நேரத்தை செலவிடுவாங்க. அதே மாதிரி தீய நண்பர்களுடைய சகவாசம் கொஞ்சம் சீக்கிரமாக அவங்களுக்கு கிடைச்சிரும். முன்கோபம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது ஆலோசனை தேவைப்பட்டது அப்படின்னா மேலே ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி.
மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் அனைத்திற்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். நம்மளுடைய மிதுன ராசியில் மிருகசீரிடம் 3-4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த புரட்டாசி மாதம் போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. எந்த ஒரு செயல்லையுமே யோசித்து செயல்படுங்க, நிச்சயமாக உங்களுக்கு சாதனை தான். இந்த மாதம் கூடுதலாக கவனம் செலுத்தினா உங்களுக்கு நல்ல ஒரு யோகம் நிறைந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். எதிரிகளால் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகம் நிறைந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. மாத முற்பகுதியில் உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதனால உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படும். நிதானத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பதில் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதிய இடம் வாங்குவதற்கான யோகம் கூட இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தினீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். விரைய செலவு மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவுகளில் சிக்கனத்தை கடைபிடிங்க. ஒரு சிலருக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த காலகட்டமாக இது அமைந்திருக்கு. ராசிக்குள்ளே செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதனால உடல்நிலையில் மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்போ அப்போ வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சில மிதுன ராசி அன்பர்களுக்கெல்லாம் உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி காரமான உணவுகளையோ வெளி உணவுகளையோ கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. மிருகசீரிடம் 3-4 பாதங்களை பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் நிதானத்தை கடைபிடிங்க. மற்றவங்களை அனுசரித்து செல்லுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பதில் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த டைமும் சுக்கிர பகவான் உங்களுடைய சஞ்சரிப்பதனால வாழ்க்கை துணையால் நல்ல ஒரு ஆதாயம் நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு. பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் வெளியில் எங்கேயாவது சென்று வருவதற்கான யோகம் இருக்குது. அப்படி வெளியில் சென்று வருவதனால நல்ல ஒரு லாபம் வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு சந்திராசிரமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 11ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு கிருஷ்ணரை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் அற்புதமாக அமையும். மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா நினைத்ததை சாதிக்கும் ஆற்றல், புத்திசாலித்தனம் இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமைய போகுது. ஏன்னா உங்களுடைய ஜென்ம ராசிக்குள்ளே செவ்வாய் சஞ்சரிப்பதனால ஒவ்வொரு செயல்லையும் கவனம் தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம். ஜீவஸ்தானத்தில் உங்களுடைய நட்சத்திரநாதன் சஞ்சரிப்பதனால தொழிலில் வியாபாரத்திலலாம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த புரட்டாசி மாதம்.
வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு நன்மையை தரும். குடும்பத்திலேயே சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா சூரிய பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால வேலை பளு மட்டும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். மற்றபடி வருமானத்திற்கு எந்த குறைவும் இருக்காது. குரு பகவானின் பார்வையால் சின்ன சின்ன சங்கடங்கள் அப்பப்போ இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க கொஞ்சம் பொறுமையை கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி சுக்கிரன் 5ஆம் இடத்துல சஞ்சரிப்பதனால எதிர்பாராத வருமானம் திடீர்னு வந்து இருக்கும். வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாக நடந்துக்குவாங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணை வழியிலையும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். 4ஆம் இடத்துல சஞ்சரிப்பதனால புத்திசாலித்தனமாக செயல்படுங்க, நினைத்ததை சாதிப்பீங்க. அதே மாதிரி கல்வியில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு செல்வாக்கு நிறைந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. புதிய பொறுப்புகள்லாம் தேடி வர இருக்குது. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் ஏதாவது ஒரு சொத்து வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. நீண்ட நாள் கனவு நிறைவேறக்கூடிய ஒரு நாள் இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு சந்திராஷ்டமம் அக்டோபர் 11, 12ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு அருகில் உள்ள மாரியம்மனை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் குறைந்து நினைத்ததை சாதிப்பீங்க. மிதுன ராசியில் புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, வாழ்க்கையை பற்றிய ஞானமும் கல்வி அறிவும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. பிறரோட வழிகாட்டுதல் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் விரயஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வை 3 உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். சகஸ்தானத்தில் அவருடைய பார்வை உண்டாவதுனால நெருக்கடிகள் அனைத்தும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. கண்டிப்பாக இந்த டைமு சொத்து வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், வெற்றியாகும். வீடு கட்டுவதற்கான யோகமும் இருக்குது. உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சக மாணவர்கிட்ட அல்லது சக ஊழியர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பதில் கிடைக்கும். சமூகத்துலேயும் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. வேலையை பார்த்தீங்க அப்படின்னா நினைத்தபடி நீங்கள் இந்த டைமு சாதிப்பீங்க. உங்களுடைய திறமை இந்த டைமு வெளிப்படும். உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் சிறப்பாக இருக்குது. அதனால நினைத்ததை நீங்கள் சாதிப்பீங்க. இழுபறியாக இருந்த வரவே வராது அப்படின்னு நினைத்த ஒரு பணம் கூட இந்த டைமு வரும். திடீர்னு ஒரு சில இடத்துல வந்து வருமானம் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. நிச்சயமாக நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். ஏன்னா உங்களுடைய ஜென்ம ராசிக்குள்ளே செவ்வாய் சஞ்சரிப்பதனால கோபம் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக வரும். நிதானத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு நன்மை நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 12ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு குரு பகவானை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இதை ஒன்று மட்டும் செய்து பாருங்கள். நிச்சயமாக நிறைய சாதனைகள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் இது. நிதானத்தை மட்டும் கடைபிடிங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.